தென்காசி மாவட்டம் Kadayanallur அருகே போலி ஆவணங்கள் மூலம் நிலத்தை அபகரித்த வழக்கில் புதிய தமிழகம் கட்சி நிர்வாகிகள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆள் மாறாட்டம் செய்து நிலம் அபகரிக்கப்பட்டது எப்படி?
தென்காசி மாவட்டம் Kadayanallur அருகே உள்ள குமந்தாபுரம் வடக்கு விளை காலனி தெருவைச் சேர்ந்தவர் முருகையா மனைவி மாரியம்மாள். இவருக்கு சொந்தமான நிலத்தை பொன்னையா, ராசா ஆகியோர் போலியான ஆவணங்களை தயாரித்து அபகரித்ததாக கூறப்படுகிறது. Kadayanallur சார் பதிவாளர் அலுவலகம் மூலம் ஆள் மாறாட்டம் செய்து உறவினரின் பெயருக்கு நிலத்தை கிரயம் செய்து கொடுத்த விவரம் தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்ட மாரியம்மாள் Kadayanallur காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த நிலையில் முறையான விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை என தெரிகிறது. இதனால் வேதனையடைந்த மாரியம்மாள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த விவகாரத்தில் வழக்கு பதிந்து விசாரணை நடத்த நீதிமன்றம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் Kadayanallur போலீசார் நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். போலி ஆவணம் தயாரித்தல், ஆள் மாறாட்டம் செய்தல், சொத்தை அபகரித்தல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிந்த போலீசார் புதிய தமிழகம் கட்சியின் மாவட்ட விவசாய அணித் தலைவர் பொன்னையா மற்றும் வடக்கு ஒன்றிய செயலாளர் ராசா ஆகிய இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். போலி ஆவணம் தயாரித்து பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான இடத்தை விற்பனை செய்ய முயன்ற வழக்கில் புதிய தமிழகம் கட்சி நிர்வாகிகள் இரண்டு பேரை கைது செய்த சம்பவம் தென்காசி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.